என் செல்ல குழந்தையே, உன் துணையை உன்னிடமிருந்து பிரிக்க நடந்த ஒரு சூழ்ச்சியை உன்னிடத்தில் இந்த வராகி இன்று இந்த இரவில் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், இதை சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் இந்த இரவு வந்தது? ஏற்கனவே உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரம், அம்மா வேறு எதையாவது சொல்லி நம் உறக்கத்தை கெடுத்து விடுகிறாளே என்று நீ நினைக்கலாம். இந்த வராகி நமக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை இன்று சொல்ல வேண்டும்? இதனால் நமக்கு கஷ்டங்களும் காயங்களும் தானே அதிகரிக்கும். யார் நம்மை என்ன செய்ய நினைத்தால் என்ன, அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும். நம் வேலையை நாம் சரியாக பார்த்து கொண்டிருந்தோமானால் எந்த பிரச்சனையும் நமக்கு வரப்போவதில்லை என்று சொல்கின்ற என் பிள்ளையை வராகி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்து விட்டால் அதை ஒரு முறைக்கு நான் ஆயிரம் முறை சிந்திப்பேன். நான் எதையும் சட்டென்று உன்னிடத்தில் கொண்டு வருவது கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த இரவில் நான் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனதிற்குள் ஒரு தெளிவு கிடைக்கும். பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உன்னோடு இருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து தெளிவுபடுத்தி விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் பிள்ளை யோசித்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று சரியாக நினைக்கிறேன் அல்லவா? இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகிறது என்பதனை நான் சரியாக தெரிய வைக்கிறேன் அல்லவா? இதையெல்லாம் என் குழந்தை கவனமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதை நடத்துகிறோம் இந்த வாழ்க்கையில், எந்த விஷயத்தை நாம் ஒருவருக்கு கொடுக்கிறோம் என்பதில் எப்பொழுதுமே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அம்மாவின் அன்பு உனக்கு அத்தனையையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க உன் வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற ஒருவர் உன்னுடைய ஜாதகத்தையும் உன் துணையினுடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கொண்டு ஒருவரை பார்க்கச் சென்றார்கள். அது வெற்றிலை ஜோதிடமாக இருந்த பட்சத்தில் அவர்கள் அங்கு சென்று நின்று கொண்டிருந்த நேரம் இந்த வராகி நானும் அங்கு சென்று விட்டேன். இது எதனால் நடக்கிறது? என்ன காரணத்திற்காக இவர்கள் இதனை பார்க்கிறார்கள்? இது உன் வாழ்க்கையில் ஏதேனும் தேவையில்லாத விஷயங்களை நடத்திவிடுமோ என்கின்ற பயத்தில்தான் உன் அம்மா நானும் அங்கு சென்றிருந்தேன். ஏனென்றால் இவர்களின் சூழ்ச்சியால் உனக்கு ஏதும் வசியம் வைத்து உன் வாழ்க்கையை அழித்துவிடக் கூடாதல்லவா? உனக்கு ஏதும் கெடுதலை நடத்திவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் அம்மா அங்கு சென்றிருந்தேன். அங்கு நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏற்க முடியாத விஷயங்கள்தான். அங்கு நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் எதையுமே நம்மால் நிச்சயமாக உணர முடியாத விஷயங்கள்தான்.
எல்லா நிலையிலுமே நாம் ஒவ்வொன்றையும் யோசிக்கும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களை நம்மால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. நமக்கு நடக்கக்கூடிய சில உண்மைகளை நம்மால் சட்டென்று என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாது. என் குழந்தையே, உனக்கு நடந்துவிட்ட பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தருவதை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி இவர்கள் செய்த காரியத்தை பார்த்த பிறகு என்ன நடக்கிறது என்ற உண்மையை தெரியாமல் விட்டுவிட முடியுமா? நான் அங்கு நடக்கின்ற விஷயங்களை சற்று ஆராய்ந்து பார்த்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். இவர்கள் உன் வாழ்க்கையை இந்த ஜாதகத்தை காரணம் காட்டி நிரந்தரமாக உன்னை இதிலிருந்து பிரித்துவிட எண்ணுகிறார்கள். சரி, இதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் உன் வாழ்க்கை துணைக்கும் உடன்பாடு இருக்கிறதா என்று. நிச்சயமாக கிடையாது. எவ்வளவு சண்டைகள், பிரச்சனைகள், வாழ்க்கையில் கஷ்டங்கள் என வந்தாலுமே உன் வாழ்க்கை துணை ஒருபோதும் உன்னை விட்டு விலக நினைத்தது கிடையாது. அத்தனை சோதனையிலும் இது சரியாகிவிடும், மீண்டும் சரி செய்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்றுதான் உன் துணை நினைக்கிறது. அதனால் இது உன் துணைக்கு உடன்பாடில்லாத ஒரு விஷயம். யாருக்கும் தெரியாமல் தான் இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கின்றது. யாருக்கும் தெரியாதது போலத்தான் இந்த விஷயத்தை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தை அந்த இடத்தில் கொடுத்து இவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரம் அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், இவர்கள் கேட்கின்ற விஷயங்கள், அதாவது இந்த ஜாதகம் இவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் பட்சத்தில் அங்கு நல்லது நடக்காது, அங்கே கெடுதல் தான் நடக்கும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். இனிமேல் ஒருபொழுதும் இங்கு நல்லதை நடத்திவிடக் கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு கிடைத்த அதிர்ச்சி என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அந்த இடத்தில் இவர்களுக்கு நடந்த விஷயம் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? ஜோசியத்தை நம்பிச் சென்றவர்கள் அவமானத்தோடு திரும்பி வந்தார்கள் என்பதுதான் உண்மை. உன் ஜாதகத்தை பார்த்ததும் அங்கு அவர்களுக்கு கிடைத்தது அவமானம் மட்டும்தான். ஏன் தெரியுமா? அவர்கள் எதிர்பார்த்தது உனக்கு எதிராகவே அங்கு எல்லா பதில்களும் இருக்கும் என்று, உனக்கு எதிராகவே அங்கு எல்லா விஷயங்களும் நடக்கும் என்று. எல்லாமும் எதிராகவே நடந்து உனக்கு மிகப்பெரிய கெடுதலை நடத்தும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருந்தது. ஆனால் நடந்த காரியம் அதுவல்ல. இந்த வராகி நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நின்று பல விஷயங்களை நடத்தியது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொன்ன விஷயத்தை போலத்தான் உன் வாழ்க்கையிலும் நடந்தேறி இருக்கிறது.
உன்னை சுற்றி நடந்திட்ட ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையிலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்ததல்லவா? இனிமேல் இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளைக்கு நான் ஒரு நல்லதை நடத்த நினைத்து விட்டேன். நான் நல்லதை நடத்த நினைத்தேன் என்று சொல்வதை விட நடக்கின்ற உண்மைகளைத்தான் சொல்லச் சொன்னேன். உண்மையாகவே என்ன நடக்கிறது என்பதைத்தான் நான் சொல்லச் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் அது என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று என் குழந்தை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுக்கின்ற எல்லாமும் எந்த வகையிலும் உனக்கு நிச்சயமான வேதனைகளை கொடுத்து விடாமல் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டிய நேரம். எல்லாமுமே என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசிக்கக்கூடிய நேரம். அந்த ஜாதகம், உன்னுடைய ஜாதகத்தை பார்த்ததும் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு ஜாதகம் உள்ள ஒரு துணை கிடைத்ததற்கு உங்கள் பிள்ளை கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று. இப்படி ஒரு ஜாதகம் உள்ள குழந்தை யார் வாழ்க்கையிலும் அவ்வளவு எளிதில் அமைந்து விடுவது கிடையாது. இந்த இரண்டு பேரின் ஜாதகமுமே ஒருவரின் மீது ஒருவர் கொண்ட உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஜாதகம். இந்த இரண்டு பேருமே ஒருவரின் மீது ஒருவருக்கு இருக்கின்ற அன்பு காலத்திற்கும் குறையாத அன்பு. சுற்றி இருப்பவர்களால் மட்டுமே இவர்களுக்கு கெடுதல் நடக்கும். சுற்றி இருப்பவர்களால் மட்டுமே இவர்களை வாழ்க்கையை அழிக்க சூழ்ச்சிகள் நடக்குமே தவிர ஒருபோதும் வேறு எந்த இன்னல்களும் வந்துவிடாது. ஒருபோதும் வேறு எந்த துன்பங்களும் இவர்கள் வாழ்க்கையில் வந்துவிடாது. சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நாம் புரிந்து கொள்ளும் தருணம் இந்த வராகி நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. உனக்கு நல்லது நடக்கும் இந்த காலம். இனி எல்லா நிலையிலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல அற்புதங்களை நடத்த வேண்டும் அல்லவா? இந்த ஜாதகத்தை கண்டதும் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் இவர்களுக்கு விழிபிதுங்கி நின்றிருந்தது என்பதுதான் உண்மை. எதையெல்லாமோ செய்ய நினைத்தும் எதையெல்லாமோ சூழ்ச்சிகளுக்குள் சிக்க வைத்தும் இவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒவ்வொன்றும் இப்பொழுது ஒன்றுமில்லாமல் போகப் போகின்றது. அவர்கள் எண்ணிச் சென்றது உன்னால் தான் கஷ்டம், உன்னால் தான் இவர்களுக்கு சோதனை என்று சொல்லிவிடுவார்கள் என்று. ஆனால் நடந்ததோ எந்த நிலையிலும் உன்னால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்பது, உன்னால் இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இவர்களுக்கு இல்லை என்பது. எதுவென்றாலும் எது நடந்தாலும் இனி எப்பொழுதுமே உன்னை பற்றி இவர்கள் பேசிவிட வார்த்தைகளே இல்லாதபடிக்கு இந்த ஜாதகத்தில் உன்னை பற்றிய நல்ல விஷயங்களை எல்லாம் அவர்கள் புட்டு புட்டு வைத்து விட்டார்கள். இனி எல்லாமுமே சரியாக நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைப்பதை நீ புரிந்து கொண்டு விட்டாய். என் குழந்தையே, வராகியினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் ஈடு இணை ஏதும் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் ஒருபோதும் என் பிள்ளை நீ நினைத்து வருந்திவிட முடியாது. உனக்கென இந்த தாயின் அன்பு கிடைத்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் இனி எப்பொழுதுமே நீ சந்தோஷத்தை உணரத்தான் வேண்டும். எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியை உனக்கானதாக பெறத்தான் வேண்டும். என்றுமே என்றென்றுமே நான் வருகின்ற இந்த தருணங்களை என்னவென்று நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம். உன் வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளும்படியானதாக இல்லை. இவர்களின் சிந்தனைகள் ஒவ்வொன்றிலும் நல்ல எண்ணங்கள் இல்லை. அடுத்தவர்களுக்கு கேடு நினைக்கின்ற இவர்களை நாம் கையில் எடுக்கவே முடியாது. இவர்களுக்கு நாம் எந்த தண்டனையையும் கொடுக்க வேண்டாம். அவர்கள் நினைத்ததும் அங்கு நடந்ததுமே அவர்களுக்கு செருப்படியாக கிடைத்திருக்கின்ற விஷயம். என் பிள்ளையே, நீ எதையுமே நினைத்து கலங்காதே. உன்னை போன்ற ஒரு குழந்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன் துணைக்கு பேரதிர்ஷ்டம், மிக பெரிய வரம். அதை காப்பாற்றுவதும் காப்பாற்றாமல் விட்டுவிடுவதும் அவர்கள் கைகளில் இருக்கின்றது. அதனால் உன் துணையானது உன்னை விட்டுவிட்டால் அதற்காக ஒருபோதும் நீ வருந்தி நிற்காதே. இதற்காக ஒருபோதும் நீ கலங்கி நிற்காதே. நஷ்டம் அவர்களுக்கு தானே தவிர உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு தரப்போகிறது. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கக்கூடிய காலம். அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டிய காலம். உன்னை தேடி நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம். உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு எதை சொன்னாலும் அதிலிருந்து உன் மகிழ்ச்சியை நீ தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நான் இருக்கும் இந்த தருணங்கள் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்களாகவே இருக்க வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுக்குமாக நேரமாகவே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நம்மை சுற்றியுள்ளவர்கள் இது போன்ற காரியங்களையும் செய்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த குடும்பத்தில் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது தெரியுமா? அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மீது வஞ்சனை எண்ணம் கொண்டு அவர்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு அவர்களின் துணையோடு அவர்கள் சந்தோஷமாக இருப்பதை தடுத்து நிறுத்த பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றவர்கள்தான் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றாலும் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு மிகச் சரியான மகிழ்ச்சி கிடைக்கப் போவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மிகச் சரியான மாற்றங்கள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கி தவிப்பதை விட சரியான புரிதலுக்குள் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் உனக்காக இருக்கும் இந்த நேரம் நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா அதிசயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உன் வெற்றி உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக மறந்து விடாதே. இனி எந்த நேரமும் எந்த வாழ்க்கையும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை அதிசயங்களையும் உனக்கு சொல்லித்தரும் என்பதில் உனக்கான நம்பிக்கை உனக்கு உறுதியாக கிடைக்கப் போவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளப் போகின்றாய். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதைக் கண்டு நீ சந்தோஷப்படு. உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் நான் சரியாக உனக்கு உணர்த்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் இந்த வராகி உன்னோடு நிற்கின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக புரிய வந்துவிட வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவாக கிடைத்துவிட வேண்டும். நான் உன் தாயின் அன்போடும் அரவணைப்போடும் அத்தனையையும் உனக்கு கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். உன்னை சுற்றி இது போன்ற சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களினால் உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்த நான் ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை அவ்வளவு சுலபமாக நட்டாற்றில் நான் விட்டுவிட மாட்டேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றி மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நம்பிக்கையான விஷயங்கள் பல நடக்க வேண்டும். உன்னை சுற்றி இந்த வராகி நான் இருப்பது உனக்கு புரியும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பினால் உனக்கு என்ன நடக்க இருக்கிறதோ அவை அத்தனையிலும் சரியான புரிதல்கள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் நம்பிக்கை உனக்குள் இருக்கட்டும். உன்னை தொடர்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றிலும் பேரதிசயங்கள் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு அத்தனையும் சரியாக நடப்பதை இனிமேல் நீ என்றும் உணர்ந்திடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.